நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் தி கோட். வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாக்கியுள்ள இந்த படத்தில் நடிகர் விஜயுடன் பிரபுதேவா, பிரசாந்த், மைக் மோகன், ஸ்னேகா உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து வரும் இந்த படத்தின் முதல் பாடல் ஏற்கனவே வெளியாகி ரசிகர் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. தி கோட் படத்தில் நடிகர் vijay இரட்டை வேடங்களில் நடிக்கின்றார். மேலும் படத்தில் ஒரு முக்கியமான காட்சியில் மறைந்த நடிகர் விஜயகாந்த் ஏஐ மூலம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளார். அதேபோல் மறைந்த பாடகி பவதாரணி குரலில் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் ஒரு பாடல் உருவாக்கப்பட்டுள்ளது என்ற தகவலும் வெளியானது. ஏற்கனவே தி கோட் படத்தின் போஸ்டர்கள் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் படத்தின் அடுத்த கட்ட அப்டேட் எப்போது என ரசிகர்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டுள்ளனர். நாளை, அதாவது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி vijay தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். இதனால் இவரது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தி கோட் படத்தின் முக்கிய அப்டேட் வெளியாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி தனது எக்ஸ் பக்கத்தில் தி கோட் படத்தின் அடுத்த அப்டேட் இன்று, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி மதியம் வெளியிட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு vijay ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஆனால் தமிழ்நாடு தற்போது கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் தொடர்பாக பெரும் கவலையில் இருக்கும் நிலையில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான நடிகர் vijay தனது பிறந்தநாள் கொண்டாட்டங்களை அப்படியே நிறுத்த சொல்லி தனது கட்சிக்காரர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே தி கோட் படத்தின் அப்டேட் இன்று மதியம் வெளியிடப்படும் என அர்ச்சனா கல்பாத்தி தெரிவித்திருந்த நிலையில் புஸ்ஸி ஆனந்தின் பதிவு ரசிகர்களை குழப்பமடைய செய்துள்ளது. இதனால் அப்டேட் வெளியாகுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே தவெக தலைவர் vijay Kallakurichi சம்பவம் தொடர்பாக கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ள சாராயம் அருந்தி இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்தில் இருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படியொரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் நேரிலும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நலம் விசாரித்ததுடன் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இது தொடர்பான புகைப்படங்களும் இணையத்தில் ட்ரெண்டானது. இந்நிலையில் நடிகர் vijay தன்னுடைய பிறந்த நாள் கொண்டாட்டங்களை தவிர்த்து கள்ளக்குறிச்சி மக்களுக்கு உதவுமாறு தவெக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து தற்போது தளபதி vijay மானத்தை காப்பாற்றியுள்ளது ஜீ டிவி தான் என்று தெரிகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அர்ச்சனா கல்பாத்தி தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். கோட் படத்தின் அனைத்து மொழி உரிமையையும், அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய நான்கு மொழி உரிமையையும் ஜீ டிவி பெற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இதனையடுத்து கோட் திரைப்படம் திரையரங்க ரிலீஸுக்கு பின்னர் ஒரு மாதம் கழித்து ஜீ டிவியில் தான் வெளியாகும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது.